பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். நசீஹத் நம்பர் 10. ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமை தழுவிய அழகிய நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ். சரி, இப்போ நசீஹத்தை வாசிச்சுப்போம். இதுலயே எல்லாமே தெரியும், இந்த ஒரு வரலாறா தானே வருது. என்ன, ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் கிடைத்த இரண்டாம் ஆண்டு இஸ்லாத்தை ஏற்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தையின் உடன் பிறந்த சகோதரர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் பால்குடி சகோதரர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பாசம் காரணமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ இதுல வந்து நமக்கு சில விஷயங்கள் தெரிய வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி பட்டம் கிடைத்த இரண்டாம் ஆண்டுலேயே ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. எந்த அளவுக்கு சீக்கிரம் அப்படின்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாம் ஏத்துறதுக்கு முன்னாடியே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை இணைந்து கொண்டார்கள். எதனால அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இருக்கக்கூடிய அளவு கடந்த பாசம். இந்த பாசம் எப்படி ஏற்படுது அப்படின்னா, முதல்ல உறவின் மூலமாக. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும், ரசூலுல்லாஹ்வுடைய அவர்களுடைய தந்தை அப்துல்லா அவர்களோடு பிறந்த சகோதரர்கள்ல ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு இவர்களும் ஒருத்தவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறிய தந்தை, அது ஒரு உறவு முறையாயிடுச்சு. ரெண்டாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் முறையாக பால் கொடுத்தாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி சுவைபா, அபூ ஜஹலுடைய அடிமை சுவைபியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவங்க தான் ஃபர்ஸ்டா வந்து ஒரு 2-3 நாள் பால் கொடுத்தவங்க. அவங்களிடத்துலயும் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, பால் அருந்தி இருக்கிறாங்க. அதனால பால்குடி சகோதரர்கள் என்கின்ற முறையிலையும் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு நெருங்கிய ஒரு உறவு. ரெண்டு விஷயம். மூன்றாவது என்ன அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் சிறிய தந்தைன்னு சொல்லும்பொழுது ஏதோ பெரிய மூத்த வயதுன்னு நம்ம நினைச்சுக்க வேண்டாம். 2 வயது தான், ஒரு ஒத்த வயது தான் அவங்களுக்கு இருந்திருக்கு. நமக்கெல்லாம் தெரியும்லே, அந்த காலத்துல தந்தைக்கும் ஒரே இதா இருக்கும், தந்தைக்கு குழந்தை பிறக்கும், மகனுக்கு, அந்த மாதிரியான இதுலதான் அப்பெல்லாம். ஆமா, அப்படிலாம் இருக்குது இல்லையா. அது போலத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன வயதுல இருந்து பாலிக பருவத்தை அடைய வரைக்கும் இளம் சிறு வயது தோழராக, அப்புறம் வாலிப வயது தோழராக ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆக அவ்வளவு பாசம், உறவின் மூலமாக ஒரு பாசம், பால்குடி சகோதரன் மூலமாக ஒரு பாசம். அதே போல இப்படி சிறிய வயதிலிருந்து கூடயே வளர்ந்ததுனால இருந்ததுனால ஒரு நண்பர்கள் என்கின்ற ஒரு பாசமும் இருக்குது. அப்ப எவ்வளவு பாசமிக்க ஒரு மனிதராக ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துல அந்த பாசம் எதை அவங்க ரசுல்லாவிடத்திலிருந்து எடுத்துக்கொண்டது என்றால் இஸ்லாமிய மார்க்கத்தை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்துக்கொண்டாங்க அந்த பாசத்தின் மூலமாக. ஆனா அதுல ஒரு சின்ன வரலாறை இந்த இடத்துல நமக்கு பதிவிறக்கம் செய்யறாங்க பாருங்களேன். அபூ ஜஹல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தரக்குறைவாக பேசினான், ஏசினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். இது அபூ ஜஹலை மேலும் எரிச்சலூட்டியது. உடனே கல்லை தூக்கி எறிந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தலையில் அடித்து காயப்படுத்தினான். ரத்தம் கசிந்தது. இந்த சம்பவத்தை சஃபா குன்றிற்கு அருகில் இருந்த அப்துல்லா இப்னு ஜுதுஆன் அவர்களின் அடிமை பெண் பார்த்து கொண்டிருந்தாள். அவருக்கு மனம் தாங்கவில்லை. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீரமிக்கவர், அம்பு எய்வதில் தேர்ச்சி பெற்றவர். அவர் வில் அம்புடன் வருவதை பார்த்த அந்த அடிமை பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேர்ந்ததை சொன்னார்கள். உடனே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துடிதுடித்து போய் அபூ ஜஹலிடம் சென்றார்கள். அவன் கஅபாவிற்கு அருகில் இருந்தான். நீ என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடித்தாயோ? இதோ நானும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பகிரங்கமாக அறிவித்தார்கள். இதுல நமக்கு சுருக்கமா கொடுத்திருக்கிறாங்க. சில கித்தாபுகள்ல பாத்தீங்கன்னா விரிவாக்கமா நிறைய உண்டு. அதாவது இது உண்மைதான். அடிமை பெண் என்ன செய்வாங்க, வந்து சொன்ன உடனே ஹம்சா ரலியல்லாஹு அவர்களுக்கு கோபம் வரும். கோபம் வந்த உடனே நம்ம இவ அபூ ஜஹல் இடத்துல வந்து நிறைய வாக்குவாதம் பண்ணுவாங்க. எப்படி என்னுடைய சகோதரனின் மகனை நீ அடிக்கலாம்? அவங்க வாய் முதல்ல இதுல வந்து நேரடியா இஸ்லாத்தை ஏற்றார்கள் பகிரங்கமான்னு கொடுத்திருக்காங்க. ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் அபூ ஜஹல் இடத்துல சொன்ன வார்த்தை என்னன்னா, நானும் இஸ்லாத்தில் இருந்திருக்கக்கூடிய நிலையில நீ என்ன செய்ய முடியும்? இஸ்லாத்தை ஏத்துக்கிறல, நான் இஸ்லாத்துல இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இருந்தால் நீ உன்னால என்ன செய்ய முடியும்? அப்ப எப்படி என்னுடைய சகோதரின் மகனை வந்து நீ இப்படி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு அப்புறம் ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் வீட்டுக்கு போயிருவாங்களாம். வீட்டுக்கு போனப்புறம் யோசிச்சு பார்ப்பாங்களா, இஸ்லாமிய மார்க்கத்தை, அதாவது நம்மளுடைய சகோதரின் மகன் என்ன கொண்டு வந்திருக்கிறாரு, அல் அமீன் அஸ்ஸாதிக் அப்படின்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் போற்றி மக்களெல்லாம் போற்றி கொண்டு இருக்கும் பொழுது இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை கொண்டு வந்த உடனே அல் காஹின், ஷாயிர், மஜ்னூன், பைத்தியக்காரர், சூனியக்காரர், கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இப்படி தூற்றக்கூடிய அளவுக்கு இந்த நம்மளுடைய சகோதரனின் மகன் என்ன கொண்டு வந்திருக்கார், இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல போய் ஆறுதல் சொல்லி சமாதானம் சொல்லி, உனக்கு நான் துணையாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உன்னுடைய இஸ்லாமிய மார்க்கம் என்ன எனக்கு கற்றுக் கொடுக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய நல்லுபதேசங்கள் செய்கிறாங்க. அவங்களுடைய அந்த அணுகுமுறையை பார்த்து அது மட்டும் இல்லாம ரசூலுல்லாஹ்வுடைய இருக்கக்கூடிய மேல இருக்கக்கூடிய பாசத்தின் காரணமாக இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இது எந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கத்துல ரொம்ப அவங்க இஸ்லாத்துல இணைஞ்சதுனால எவ்வளவு பெரிய பெனிஃபிட் ஏற்படுது அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, எனக்கு அல்லாஹு தாலா இரண்டு பலத்தை கொடுத்தான். நமக்கெல்லாம் தெரியும், உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதுக்கு பின்னாடி தான் இஸ்லாமிய மார்க்கம் நல்ல முழுமை பெற்றது. இருண்ட ஒரு வீட்டில் அர்க்கம் ரலியல்லாஹு அவர்களுடைய வீட்டில் இஸ்லாமிய மார்க்கம் அதற்குள்ளேயே பரவி கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல முதல் முறையா ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. அதுக்கு பின்னாடி சில காலங்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. அந்த இஸ்லாத்தை ஏத்து உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, நம்ம அந்த சம்பவம் எல்லாம் தெரியும், அர்க்கம் ரலியல்லாஹு அவர்களுடைய வீட்டுக்கு வருவாங்க. வரும் பொழுது உள்ள என்ன அந்த வர்ற செய்தி ரசூலுல்லாவுக்கு தெரிஞ்சிரும். தெரியும் பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் சண்டைக்கு தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ரொம்ப இது பண்ணிட்டு இருப்பாங்களா. அப்ப ஹம்சா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவர் உமர் மட்டும் வரட்டும், ஏதாவது சண்டை செய்யறாரு, ஏதாவது நம்ம இடத்துல ஏதாவது சர்ச்சை செய்யறாரு அப்படின்னா என்னுடைய வாளை கொண்டு அவர் இடத்துல நான் போரிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் உள்ள வருவாங்க. ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் எடுத்து வாளை எடுத்து கழுத்துல வைப்பாங்களா உமர் ரலியல்லாஹு அவர்கள். அப்ப சொல்லுவாங்களா, ஹம்சா இத்தனை இவ்வளவு நாள் என்ன நீங்க எப்படி பார்த்தீங்களோ அது எனக்கு தெரியாது, இப்பொழுது நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக சமாதானத்துக்காக வந்திருக்கேன். ஏன்னா உமரை பார்த்து ஊர் மக்கள் எல்லாம் பயப்படுவாங்க, உமரே பயப்படக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய ஒரு வீரராக இருந்திருக்கிறாங்க ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. சுப்ஹானல்லாஹ், அவங்களுடைய வரலாறுல ரொம்ப பிரபலமான நிறைய விஷயங்கள் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பார்த்துருவோம். அப்ப ரெண்டு பேரும் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் எப்ப இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்களோ அப்பதான் ரசூலுல்லாஹ் இடத்துல சொல்லுவாங்களா, நம்ம சத்தியத்துல தானே இருக்கிறோம், ஏன் இப்படி மறைமுகமா நம்ம வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை இந்த அர்க்கம் ரலியல்லாஹு அவர்கள் வீட்டுக்குள்ளேயே நம்ம முடக்கி இருக்கணும், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கஅபாவுக்கு அப்பதான் ஃபர்ஸ்ட் முறையா கலிமா ஷஹாதத்தை வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குது. வெளி ரெண்டு பேரும் அழகா ரசூலுல்லாஹ் நடுவுல நிக்க, வலது இடது புறமும் இரண்டு சிங்கங்கள் போல என்ன செய்யறாங்க, நடந்து வராங்க. நமக்கெல்லாம் தெரியும் ஹம்சா ரலியல்லாஹு அவர்களே ஒரு சிங்கம் தான் சொல்லுவாங்க இல்லையா, அசதுல்லாஹி வ ரசூலா. என்ன சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய சிங்கமும் இவர்தான், என்னுடைய சிங்கமும் இவர்தான் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அசதுல்லா அப்படிங்கிறது அவங்களுடைய அழகான ஒரு பட்டப்பெயர். அப்போ வரும் பொழுது சுத்தி இருக்கக்கூடிய குறைஷிகள் என்ன செய்வாங்களா, இது என்ன கஅபாவுக்கு முன்னாடி வந்து இப்படி பகிரங்கமா இஸ்லாமிய மார்க்கத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு இவ்வளவு தைரியம் வந்துருச்சா முஹம்மதுக்கு அப்படின்னு சொல்ல சில குறைஷி தலைவர்கள் பார்ப்பாங்க, ஐயோ பேசாம இருந்துக்கோ, கூட இருக்கவங்க யாருன்னு பார்த்தல, ஹம்சா இருக்கிறாரு, உமர் இருக்கிறாரு, வேற ஒண்ணுமே செய்ய முடியாது, பெரிய பெரிய தலைகள் பெரிய பெரிய வீரர்கள் அவங்க கூட சேர்ந்துட்டாங்க, அதனால நாம கொஞ்சம் அமைதியான முறையில அவங்களை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறைஷி தலைவர்களே அஞ்சி நடுங்கக்கூடிய அந்த நிகழ்வு ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏத்துக்கிற பொழுதுதான் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சுப்ஹானல்லாஹ், இப்ப காலங்கள் போகும் பொழுது பத்ரு போர்க்களம், அந்த பத்ரு போர்க்களத்துலதான் எதிரிகளெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா, எவ்வளவு அந்த பத்ரு போர்க்களத்துல பல இழப்புகள், அதுலயும் குறிப்பாக நம்ம யாரு யாருன்னா அந்த ஹிந்தா அம்மா, அந்த ஹிந்தா அம்மாவுடைய தகப்பனார், மகன், சகோதரன், ஒரே குடும்பத்தால் எல்லாரையும் வெட்டி வீழ்த்தினவங்க ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு தலை கீழே விழுகுது அப்படின்னா, காபிர்களுடைய தலை கீழே விழுகுது அப்படின்னா அதற்கு முழுக்க முழுக்க காரணம் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்களுடைய வரலாறை படிச்சீங்கன்னா அவ்வளவு பெரிய ஒரு போர்க்கள வித்தகரா இருந்திருக்கிறார். சுப்ஹானல்லாஹ். நமக்கு தெரியும் பத்ரு போர்க்களம் எப்படி உருவாச்சு, அந்த வரலாறுலாம் தெரியும். ரசூலுல்லாஹ் அந்த பத்ர் போர் களத்துக்குள்ள ஃபர்ஸ்டா என்ன செய்வாங்களாம், எதிரிகள் முன்ன வந்து, அதுதான் ஒரு சரி ஓகே, எப்ப சொல்றாங்கிறத நம்ம இன்ஷால்லா பின்னாடி சொல்லுவோம். என்ன வந்துச்சு? சரி, அப்போ அந்த உஹது போர்க்களத்துல ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டுட்டாங்க பயங்கரமா. எப்போ கொலை செஞ்சா, எப்படி கொலை செஞ்சாங்க அந்த விஷயங்கள்லாம் தெரியும். ஹிந்தா என்ன மாதிரியான கொடூரமான வேலைகள் செஞ்சாங்கலாம் தெரியும். அதெல்லாம் விட்டுருவோம் இன்ஷால்லா, அதெல்லாம் தெரிஞ்ச விஷயங்கள் தான். காலங்கள் போகுது. மக்கா வெற்றி முக்கியமான இடத்துக்கு வந்துருவோம். சரியா? மக்கா வெற்றி. இப்ப மக்கா வெற்றியில சில பேரை அல்லாஹுடைய தூதர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இவர்களை கண்டவுடன் கொலை செய்ய வேண்டும்ட்டு ஒரு பட்டியல் போடுவாங்க. அதுல வஹஷி இடம்பெறுவார். அதை கேட்ட வஹஷி என்ன செய்வார் பாத்தீங்கன்னா, தாயிஃப் நகரத்துக்கு ஓடிடுவார். அப்போ ஹிந்தாமா என்ன செய்வாங்க, இஸ்லாத்தை இணைகிறதுக்காக ரசூலுல்லாவை தேடி வருவாங்க இல்லையா? அந்த சம்பவங்கள் நமக்கு தெரியும். தேடி வரும் பொழுது ஹிந்தா தன்னுடைய சிறிய தந்தையை உருக்குலைத்த ஒரு பெண், ரசூலுல்லாவுடைய சிறிய தந்தை ஹம்சா அவர்களை உருக்குலைத்த ஒரு பெண். அந்த பெண்ணை கூட அல்லாஹுடைய தூதர் மன்னித்து ஷஹாதத் கலிமா மொழிந்ததின் காரணமாக மன்னிச்சிடுறாங்க. முடிஞ்சிருச்சு. அப்ப இந்த செய்தி, எந்த செய்தி, ஹிந்தாவை இஸ்லாம் ஏற்றுக்கொண்டதுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னிச்சிட்டாங்கிற செய்தி வஹ்ஷிக்கு தெரியுது. வஹ்ஷி என்ன செய்யறாரு, மதீனாவுல ரசூலுல்லாஹ் மக்கா வெற்றி முடிச்சுட்டு மதீனாவுக்கு வந்துடுறாங்க. மதீனாவுக்கு வரும் பொழுது என்ன செய்யறாங்கன்னா, அந்த வஹ்ஷி என்ன செய்யறாரு, நல்ல தலப்பாகை கட்டி கண்கள் மட்டும் தெரியிற மாதிரி என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாவை சந்திக்க வர்றாங்க. சந்திக்க வரும் பொழுது அல்லாஹுடைய தூதரிடத்துல பையத் செய்யறாங்க, ஷஹாதத் கலிமா எல்லாம் மொழிஞ்சிடுறாங்க. அதுக்கு பின்னாடி தான் அந்த தலப்பாகைய கலட்டுறாங்க. ரசூலுல்லாவுக்கு வஹ்ஷின்ட்டு தெரிய வருது. சுபஹானல்லாஹ். அப்போதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, வஹ்ஷி, நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டீங்க, அல்லாஹ்வே உங்களை மன்னிக்கும் பொழுது நான் உங்களை மன்னிக்காம இருக்க மாட்டேன், நான் மன்னிச்சிட்டேன். ஆனால் என்னுடைய சிறிய தந்தையை எப்படி நீங்கள் கொலை செய்தீர்கள், அதை மட்டும் என்கிட்ட சொல்லுங்களேன். சுபஹானல்லாஹ். இப்ப சொன்ன உடனே வஹ்ஷி என்ன செய்யறாரு, அல்லாஹுடைய தூதரை, உஹது போர்க்களம் நடந்து கொண்டிருந்துச்சு, உங்களுடைய சிறிய தந்தை பயங்கரமான ஒரு வீர தீர செயல்களை கொண்டு உஹதுல போர் செஞ்சு கொண்டிருந்தார். நான் மறைந்து மறைந்து பாறைகளுக்கு நடுல நடுல வந்து நான் என்ன செஞ்சேன், மறைந்து கொண்டே நான் அம்பைதுவதில் வல்லவன், எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் நான் குறிப்பார்த்து அம்பையுவேன். ஆனா அந்த நேரத்தில் ஒரு எதிரிகளுடைய தலையை அவர் வெட்டி கொண்டிருந்தார். நான் மறைவாக பாறைக்கு மறைவாக இருந்து என்னுடைய அம்பை கூர்மை செய்து, அதுலயும் பாத்தீங்கன்னா அம்பை என்ன செய்வாங்களா, நெருப்புல வச்சு என்ன செய்வாங்களாம், ரொம்ப ஷார்ப் பண்ணி வச்சிருப்பாங்களாம். அப்போ கூர்மை செய்து உங்களுடைய சிறிய தந்தையின் பிறப்புறுப்பை பார்த்து நான் எறிந்து விட்டேன்.
அவர் அதற்கப்புறம் என்னை தாக்குவதற்கு முற்பட்டார். ஆனால் அவரால் நிற்க முடியவில்லை, விழுந்து விட்டார். இறந்த செய்தியை நான் எல்லாரிடமும் காஃபிர்களிடத்தில் சொல்லி நான் மறைந்து விட்டேன். ஏன் அப்படின்னா என்னுடைய நோக்கம் எல்லாம் நான் சுதந்திரமாக என்ன செய்யணும், நான் சுதந்திரமான ஒரு மனிதனா ஆயிரணும், அதற்காக ஒரே ஒரு நோக்கம்தான். ஆனால் அவர் மீது எந்த பகையோ எந்த ஒரு விரோதமோ எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் உஹது போர்க்களத்துல ஹிந்தா என்னென்னலாம் செஞ்சாங்க அப்படிங்கிற சில விஷயங்களையும் வஹ்ஷி என்ன செய்யறாரு சொல்றாரு. சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவ்வளவு அழுகை, தாங்க முடியாத அழுகை. ஏன்னா ஹம்சா ரலி அவர்கள் கொலை செய்த அந்த உஹது போர்க்களத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ், ஹம்சாவிற்கு பதிலாக 70 மனிதர்களை, 70 எதிரிகளை நான் கொலை செய்வதற்கு நாடுகிறேன். அவ்வளவு கோபம், நான் கொலை செய்யல, நான் வந்து பழி வாங்குவதற்கு நான் நாடுகிறேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹம்சா ரலி அவர்கள் மீது அவ்வளவு பாசமா இருக்கிறாங்க. இப்போ வஹ்ஷி வந்து இதை சொல்லி முடிக்கவும் ரசூலுல்லாஹ் கண்ணீரை துடைத்து கொண்டு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, வஹ்ஷி நீங்க இஸ்லாத்தை இணைஞ்சுக்கிட்டீங்க, ஒரு சஹாபியா நீங்க ஆயிட்டீங்க, ஆனால் தயவு செய்து என்னுடைய வாழ்நாளில் நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் என் கண் முன்னால் வராதீர்கள். எப்படி இருக்கும்னு ஒரு சஹாபியா ஆயிட்டாங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சு, மன்னிச்சிட்டாங்க. ஆனாலும் அவங்களுடைய உள்ளத்துல அது ஏத்துக்கிறல, மனசு வரல. அவங்க உங்களை பார்க்கும் பொழுதெல்லாம் என்னுடைய சிறிய தந்தையை கொலை செய்ததுதான் எனக்கு ஞாபகத்திற்கு வரும். ஏன்னா எல்லா உஹது போர்க்களத்துல ஷஹீதான உடலை எல்லாம் அல்லாஹுடைய தூதர் அழகா எடுத்து அடக்கம் பண்றாங்க, ஜனாசா தொழுக வைக்கிறாங்க. ஆனா ஹம்சா ரலியல்லாஹு அவர்களுடைய உடலை தூக்க முடியல. ஏன்னா சல்ல சல்லனமா என்ன செஞ்சுட்டாங்க, ஆக்கிட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, என்னுடைய ஹம்சா ரலி அவர்களுடைய சகோதரி சஃபியா அம்மா ரசூலுல்லாவுக்கு மாமி, சஃபியா அம்மா ரசூலுல்லாவுக்கு மாமி, சகோதரி ஓடி வருவாங்களாம். என்னுடைய சகோதரன் ஹம்சாவுடைய நிலைமை என்னாச்சு அப்படின்னு சொல்லும்போது சஃபியா அம்மாவுடைய மகனிடத்துல ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, உங்க சஃபியா அம்மாவை நீ வந்து கூட்டிட்டு வராத, பார்க்க விடாத, ரொம்ப என்னாலேயே என்னால பார்க்க முடியல, அவங்க ஏதாவது சொல்லி இது பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சஃபியா அம்மாவே தடுத்து நிறுத்துறாங்க. அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, சஃபியா மட்டும் அது இதற்கு சம்மதித்தால், எதற்கு சம்மதித்தால், ஹம்சாவுடைய உடலை கழுகுக்கு போடுவதற்கு சம்மதித்தால் நான் போட்டுவிட்டு சென்று விடுவேன். ஏன்னா ஒன்றும் செய்ய முடியல அதை. அதுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு மூட்டையாக கட்டி தான் என்ன செய்யறாங்க, ஜனாசாவை தொழுக வைக்கிறாங்க, ஜனாசா தொழுகை நடத்திருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப எந்த அளவிற்கு ஹம்சா ரலியல்லாஹு அவர்களுடைய இறுதி நேரம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப ஆனா இது ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் மூலமாக பல பேர் இஸ்லாத்தை இணைஞ்சிருக்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தின் ஒரு ஆணி வேராக ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் இருந்திருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறவுகள் எத்தனை பேர், அபூ தாலிப் உடனாக இருந்தாங்க, ரொம்ப அன்பா இருந்தாங்க. அவங்களுடைய தந்தை, அவங்களுடைய தாதா, அதாவது அப்துல் முத்தலிப், இவங்க எல்லாருக்குமே அல்லாஹ் தஆலா நேர்வழியுடைய வாய்ப்பை கொடுக்கல. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூட சில காலங்கள் கழித்து தான் என்ன செய்யறான் அல்லாஹு தாலா நேர்வழிக்கான வாய்ப்பை கொடுக்குறான். ஆனா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எல்லாற்றுக்கும் முன்னோடியாக உறவுல அபூ தாலிபுக்கு அடுத்து ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதருக்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கா. அல்ஹம்துலில்லாஹ். இப்படி நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கம் நம்மளுடைய கையில் வருவதற்கு பின்னணியில இவ்வளவு பேருடைய ஒரு உழைப்புகள், ஒரு தியாகங்கள், ஒரு இரத்த கரைகள் நிறைய நிறைய இருக்குது. சுபஹானல்லாஹ். இதெல்லாம் நம்ம எண்ணி பார்த்தோம்னா நம்ம வீட்டில் நம்மளுடைய உறவுகளுக்கு இப்படியான ஒரு கொடூரமான ஒரு மரணம் நடந்துருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் மனசு? சுபஹானல்லாஹ். இப்போ அல்லாஹு தாலாவும் சரி, அல்லாஹுடைய தூதரும் சரி, எல்லார் மீதும் இறக்கப்படுவாங்க, எல்லாரையும் மன்னிப்பாங்க. ஆனால் நாம சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம என்ன செய்கிறோம், முகம் சுளித்து கொண்டும் மன்னிக்காக இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வந்த பின்னாடி இந்த இஸ்லாமிய மார்க்கத்துடைய வேல்யூ, இதனுடைய ஒரு அழகு நம்மளிடத்துல இல்லை. நமக்கு கிடைச்சிருச்சு, ஈஸியாக கிடைச்சிருச்சு. நம்மளுடைய உறவுகளோ, நம்மளுடைய தந்தைகளோ, நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளுடைய தந்தையின் தந்தை யாருமே இஸ்லாமிய மார்க்கத்துக்காக ரொம்ப பெரிய தியாகம்லாம் செய்யக்கூடிய தியாகிகளாக கூட இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், அவங்களாம் அப்படி சாதாரணமாக இஸ்லாத்துக்குள்ள இருந்ததுனால நமக்கு கிடைச்சதுனால நமக்கு அதனுடைய பற்றுகள் இல்லாமல் இருக்கிறோம். அதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை உயிருக்கு மேலாக நேசிக்கணும். இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்னெல்லாம் சொல்லுதோ அந்த சொல்படி இன்ஷா அல்லாஹ் கட்டளைப்படி நடக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா இதற்கு பின்னால் இவர்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லி ஆகணும் மறுமையில். ஹம்சா ரதி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு யாரெல்லாம் தியாகம் செஞ்சார்களோ இஸ்லாமிய மார்க்கத்துக்காக, இதுல ஏதாவது நம்ம கொஞ்சம் பலகீனப்பட்டு பிதுஅத்தான சில செயல்களை உள்ள நுழைச்சி நம்ம அவர்களுடைய முகத்தை நம்ம எப்படி சந்திக்க போறோம் மறுமையில எல்லாரையும் நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த ஹம்சா ரலியல்லாஹு அவர்களையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். சுபஹானல்லாஹ். அது மட்டும் இல்ல, ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க சுபஹானல்லாஹ், அந்த போர்க்களத்துல, உஹது போர்க்களத்துல சொல்லுவாங்க, இளைஞர்களின் தலைவராக ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்கள் என்றால், பெண்களின் தலைவராக ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்கள் என்றால், இந்த உம்மத்தின் தலைவராக நான் இருக்கிறேன் என்றால், சுஹதாக்களின் தலைவராக எமது சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் தான் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஷஹீதுடைய அந்தஸ்து. அது மட்டுமல்ல, சில அமல்களை செய்தால் அல்லாஹு தாலா மறுமையில அவ்வளவு கண்ணியமா எழுப்புவானா. உதாரணமாக பாங்கு சொல்பவர்களுக்கு எப்படி என்ன தெரியுமா, கழுத்துகள் நீண்டவர்களாக பல மில்லியன் மக்கள் இருந்தாலும் அந்த பாங்கு சொன்னவர்களை கழுத்தை மட்டும் என்ன செய்வான் அல்லாஹ் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி அளவுக்கு அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான். அதே போல இஹ்ராம் அணிந்த நிலையில் ஹாஜியாக உம்ரா செய்த அந்த நிலையில் இறந்த அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் இப்பயுமே ஜனாசா தொழுகை நடத்துறாங்கன்னா அத்தர் பூச மாட்டாங்களாம். அது என்னன்னு தெரியல, அத்தர் பூசாம அப்படியே முகத்தை திறந்து வச்சிருப்பாங்க, தலையை திறந்து வச்சிருப்பாங்க. அப்படியே இஹ்ராம் அணிந்த நிலையிலேயே தல்பியா சொல்லிக்கொண்டு என்ன செய்வாங்க, எழுப்புவாங்க. அதே போலதான் ஷஹீதானவர்களுக்கு அதுலயும் இந்த கழுகுக்கு போடுவோம்னு சொன்னோம் இல்லையா, போடுறன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இல்லையா, அது எதுக்காக அப்படின்னா மறுமையில அந்த சாப்பிட்ட பறவைகளுடைய வயிற்றுல இருந்து ஹம்சா ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த ரூஹ் என்ன செய்யுமா வருவதற்காக நான் இந்த வார்த்தைகள் சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்க. சுப்ஹானல்லாஹ். இப்படி மறுமையில ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் அந்த இரத்த கடை படைந்த அந்த வீரமிக்க ஒரு மனிதராகத்தான் ஷஹீது சுஹதாக்களுடைய தியாகிகளுடைய தலைவராக எழுப்பப்படுவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சுபஹானல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த இஸ்லாமிய மார்க்கத்துடைய அந்தஸ்தை உணர்ந்த மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. தான் நாடியவர்களுக்கு எப்படி நேர்வழியை கொடுக்கின்றானோ அந்த நேர்வழியில் இருந்து முக்மீன்களாகவே வாழ்ந்து முக்மீன்களாகவே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சரி, கடைசி வாசிச்சு முடிச்சிருவோம். குறைஷிகளிலேயே மிகப்பெரிய பலசாலியாகவும் மதிப்புமிக்கவராகவும் வாளை இருக்கையில் வைத்து சுழற்றுபவர்களாகவும் இருந்த ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் தழுவியதை பார்த்த குறைஷிகள், இஸ்லாத்தை தழுவியதை பார்த்த குறைஷிகள் அதிர்ந்தார்கள். சுப்ஹானல்லாஹ்.